ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய ஆறாம் திருமுறை. இடம் திருவையாறு. திருச்சிற்றம்பலம். ஆரார் திரிபுரங்கள் நீரா நோக்கும் அனலாடி ஆரமுதே என்றேன் நானே. கூரார் மழுவாள் படையொன்று ஏந்தி குரல் பூத பல்படையாய் என்றேன் நானே. பேராயிரம் உடையாய் என்றேன் நானே. பிறை சூடும் பின்னகனே என்றேன் நானே. ஆரா அமுதே என் ஐயாறண்ணே என்று என்றே நான் அரற்றி நைகின்றேனே. தீவாயில் முப்புரங்கள் நீரா நோக்கும் தீர்த்தா புராணனே என்றேன் நானே. மூவாமதி சூடி என்றேன் நானே. முதல்வா முக்கண்ணனே என்றேன் நானே. ஏவார் சிலையானே என்றேன் நானே. இடும்பை கடல் நின்றும் ஏற வாங்கி ஆவா என்று அருள் புரியும் ஐயாறண்ணே என்று என்றே நான் அரற்றி நைகின்றேனே. அம்சுண்ண வண்ணனே என்றேன் நானே. அடியார்கட்கு ஆரமுதே என்றேன் நானே. நஞ்சு அணி கண்டனே என்றேன் நானே. நாவலர்கள் நாள்மறையே என்றேன் நானே. நெஞ்சுணர உள்புக்கு இருந்த போது நிறையும் அமுதமே என்றேன் நானே. அஞ்சாதே ஆழ்வானே ஐயாறண்ணே என்று என்றே நான் அரற்றி நைகின்றேனே. தொல்லை தொடுகடலே என்றேன் நானே. துளங்கும் இளம்பிறையாய் என்றேன் நானே. எல்லை நிறைந்தானே என்றேன் நானே. ஏழ் நரம்பின் இன்னிசையாய் என்றேன் நானே. அல்லல் கடல் புக்கு அழுந்து வேனை வாங்கி அருள் செய்தாய் என்றேன் நானே. எல்லையாம் ஐயாரா என்றேன் நானே. என்று என்றே நான் அரற்றி நைகின்றேனே. இண்டை சடைமுடியாய் என்றேன் நானே. இருசுடர் வானத்தாய் என்றேன் நானே. தொண்டர் தொழப்படுவாய் என்றேன் நானே. துருத்தி நெய்தானத்தாய் என்றேன் நானே. கண்டம் கருத்தானே என்றேன் நானே. கனலாகும் கண்ணானே என்றேன் நானே. அண்டத்துக்கு அப்பாலாம் ஐயாறண்ணே என்று என்றே நான் அரற்றி நைகின்றேனே.
பற்றார் புறமெரித்தாய் என்றேன் நானே. பசுபதி பண்டரங்கா என்றேன் நானே. கற்றார்கள் நாவினாய் என்றேன் நானே. கடுவிடை ஒன்று ஊர்தியாய் என்றேன் நானே. பற்று ஆனார் நெஞ்சுளாய் என்றேன் நானே. பார்த்தற்கு அருள் செய்தாய் என்றேன் நானே. அற்றார்க்கு அருள் செய்யும் ஐயாறண்ணே என்று என்றே நான் அரற்றி நைகின்றேனே. விண்ணோர் தலைவனே என்றேன் நானே. விளங்கும் இளம்பிறையாய் என்றேன் நானே. என்னார் எயில் எரித்தாய் என்றேன் நானே. ஏகம்பம் மேயானே என்றேன் நானே. பன்னார் மறைபாடி என்றேன் நானே. பசுபதி பால் நீற்றாய் என்றேன் நானே. அண்ணாய் யாரணே என்றேன் நானே. என்று என்றே நான் அரற்றி நைகின்றேனே. அவனென்று நான் உன்னை அஞ்சாதேனை அல்லல் அறுப்பானே என்றேன் நானே. சிவனென்று நான் உன்னை எல்லாம் சொல்ல செல்வம் தருவானே என்றேன் நானே. பவனாகி என் உள்ளத்துள்ளே நின்று பண்டை வினையறுப்பாய் என்றேன் நானே. அவனென்றே ஆதியே ஐயாறண்ணே என்று என்றே நான் அரற்றி நைகின்றேனே. கச்சி ஏகம்பனே என்றேன் நானே. கைலாயா காரோணா என்றேன் நானே. நிச்சல் மணாளனே என்றேன் நானே. நினைப்பார் மனத்துளாய் என்றேன் நானே. உச்சம்போது ஏறு ஏறி என்றேன் நானே. உள்குவார் உள்ளத்தாய் என்றேன் நானே. அச்சம்பிணி தீர்க்கும் ஐயாறண்ணே என்று என்றே நான் அரற்றி நைகின்றேனே. வில்லாடி வேடனே என்றே நானே. வெண்ணீறு மெய்க்கு அணிந்தாய் என்றேன் நானே. சொல்லாய சூழலாய் என்றேன் நானே. சுளவாயா தொன்னெறியே என்றேன் நானே. எல்லாமாய் என் உயிரே என்றேன் நானே. இலங்கையர்கோன் தோளிருத்தாய் என்றேன் நானே. அல்லாவினை தீர்க்கும் ஐயாறண்ணே என்று என்றே நான் அரற்றி நைகின்றேனே. திருச்சிற்றம்பலம்.